ஆதரிக்கும் பாஜகவை ஆதரிக்கும் பாஜகவை ஆதரிக்கும் பாஜகவை.
கொஞ்சம் கொஞ்சம் வருதா? அப்படியே கொஞ்சம் அகல பண்ணுங்க. கொஞ்சம்
கொஞ்சம் பாதம்
மாநில நிர்வாகி
கொஞ்சம் பிரசுக்கு தேவைப்பட்டு
லைவ் எடுக்கிறாங்க.
இருக்க இருக்க
இது கொஞ்சம் அமைதி,
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க
ப்ளீஸ்.
ஒரு அழிவுகளின் தொட்டியாக கூடங்குளம் அணு உலை மீத்தேன் எடுக்கும் திட்டம், இப்போது ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்று மாற்றியிருக்கிறார்கள். நெடுவாசலிலே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து அங்குள்ள மக்கள் தொடர்ச்சியாக பதினெட்டு நாட்களுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். அந்த போராட்டம் நியாயமான போராட்டம் என்பதை மனிதநேய மக்கள் கட்சி உணர்ந்திருக்கின்றது. அவர்களுக்கு ஆதரவாக தான் இன்று புதுக்கோட்டையில் தடையை மீறி இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டு நாங்கள் கைதாகின்றோம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஒருபோதும் தமிழகத்தில் எந்த பகுதியிலும் நாங்கள் எடுக்க மாட்டோம், நிறைவேற்ற மாட்டோம் என்ற உத்தரவாதம்.